நெத்தி நீ உருவமாகி என் அப்பனே இராறு பனிரெண்டு நீ கையுமாகி என் முருகா அந்த வாசனர் தனக்கு நீ மருகோனாகி என் அப்பனே வள்ளி தெய்வானையை நீ மணந்தோனாகி நீ கூசாமல் தாருகனை கொன்றோனாகி எனப்பனே குன்றுருவே வேல் வாங்கி இந்த உலகமெல்லாம் குருபரனுமாகி.
எல்லாம் கும்பலா போட்டா எப்படி இருக்கும்? போடுறா காசு வாங்குறோம் கட்சி போறேன்னு உட்காந்துக்கிறீங்களா? சரி போ.
முருகா நான் பாசமூட
அழுவாத அழுவாத சாமி கும்பிடு, அழுவாத கும்பிடு.
நான் பாசமூட உன்னை பணிந்தேன் பயணி வேளா, என்னை பாதுகாக்க தருணம் வந்துகார.
தேங்காய் உடைக்கலாமா? கால்புரை ஏற்றி இப்படி தான் உடைக்கணுமா?
தேங்காய மேலே ஏறு, தேங்காய் உடப்பா.
சாமி தேங்காய் உடைக்கிறதுல தான் உன் குடும்பம் உன் ஆம்படை வருவாரா வரமாட்டாருன்னு தெரியும்.
பூசாரி கொஞ்சம் பார்த்து விடுங்க.
எவன் குடும்பம் குட்டிச்சரா போனா எனக்கு என்னடா ஒரு நூத்தி ஒரு ரூபா தரிசனம் வைக்க மாட்டேங்கிறீங்க.
ஐயோ ஐயோ.
கொஞ்சம் சந்தேகம் தான், கஷ்டம் தான் வரமாட்டேங்குது. நம்ம என்ன பண்ணுவோம்?
ஆமா, மேலே வைடா, மேலே வைடா. தேங்காய் உடைக்கிறதால தான் நல்லது கெட்டது தெரியும்பாங்க.
அது என்ன பண்ண நல்லா ஒன்று ஒன்றா காட்டுது.
என் வாழ்க்கைக்கு என்ன விபரீத நேரமோ தெரியல, அந்த மாதிரி தேங்காய் உடைஞ்சிரு. பரவாயில்ல, எது நடந்தாதான் சைலண்ட், எது நடந்தாதான் நம்ம கையில இல்லை, இறைவன்.
மனசார வேண்டு.
எப்படி ஓடி வா ஏ ஓங்கார அங்கார ரிங்கார பிரணவா, ஏ ஓங்கார அங்கார ரிங்கார பிரணவா,
ஓங்கார அங்கார ரிங்கார
முருகா என்னை தேடி வா. நீ ஆடு மயில் மீதிலேறும் அப்பா இப்பத்தோர் அக்கரமே.
இப்போ வாடி தவிக்கலானு வேடிக்கையோ உனக்கு. என யாரே ஈராறு கையானே என் துய்யனே பஞ்சாட்சரத்தில் நீ துலங்கும் போரியாய் வந்த தோத்தரித்து உனை பணிந்தே என்னை காத்தாருட வேணும் ஐயா.
சாமி கும்பிடுறதுக்கு செருப்பு
முருகா, நாரத பெருந்தகையாருடைய வார்த்தையை கேட்டு உன்னை என் பூஜை மண்டபத்திலே வச்சு உனக்கு அணையா திருவிளக்கு ஏற்றி வைத்து
முருகா கேட்டு ஆமா ஆமா அழுவாத அழுவாத கும்பிடு. அப்பதான்
அழுகாம சேவிக்கணும்.
இந்த யாரும் இல்லாத அனாதையா இருக்கும்படியான நான்
மனசுல பக்தி இருக்கணும். கடவுள் இருக்கான், நீ ஏன் நினைக்கிற?
உன் காலடியிலே கிடக்கும்படியான எனக்கு நீதான் காட்சி தரணும் முருகா.
ஆ முருகா.
எனக்கு எதுவும் தேவையில்லை,
ஆமா,
என் புருஷன் மட்டும் இருந்தா எனக்கு போதும்.
அவரை மட்டும் விட்டுட்டீங்கன்னா உனக்கு மூணாவது பொண்டாட்டி நான் கட்டி வைக்கிறேன்டா.
டேய், மூணாவது பொண்ணு.
அரோகராது முகா ஆதிகேசவன் மருகா அரோகரா
அரோகரா அருமுக ஆதிகேசவன் மருகா அரோகரா.
முருகா.
கந்தா.
ம்
உலகமெல்லாம் தமிழ் கடவுள்னு பேர் எடுத்து ஆண்டவனே,
ஆமா,
உன்னையே நம்பி இருக்கும்படியான எனக்கு நீதான் காட்சி கொடுக்க வேண்டும் ஆண்டவனே.
ம்
என் வாழ்க்கை பராரியா பறந்தலைவது சரியா?
வாழ்க்கை பராரியா பறந்தலைவது சரியா?
கை நிறைந்த பொருளை விட
ஆமா,
ஒரு பெண்களுக்கு கனியந்த புருஷன் தான் முக்கியம்.
முக்கியம்.
சின்ன வயசுலயே தாய் தகப்பு இல்ல, அனாதையா இருந்தாலும்
ஆ
என் மாமன் பிள்ளை இருக்காரு, என் புருஷன் இருக்காரு, எனக்கு எந்த குறையும் இல்லைன்னு நினைச்ச முருகா, இப்படி என் வாழ்க்கை இப்படி பரத வைக்கலாமா?
ஆமா, வேண்டும்.
ஆண்டி கோலத்தோடு அமர்ந்த தண்டபாணி,
ஆண்டி கோலத்தோடு அமர்ந்த தண்டபாணி,
இந்த அகிலம் கண்டு கொள்ளாமந்தாய் நீ பழனி.
அரோகரா ஆறுமுக ஆதிகேசவன் மருகா அரோகரா.
உன்னை நான் வேண்டிக் கொள்ள,
வேண்டிக் கொள்ள
உன்னை நான் வேண்டிக் கொள்ள,
வேண்டிக் கொள்ள
என் வினையகத்து துணைவா, உன்னை நான் வேண்டிக் கொள்ள, வேண்டிக் கொள்ள,
வேண்டிக் கொள்ள என் வினையற்ற தலைவா உன்னை நான் வேண்டிக் கொள்ள.
என் பாரம் உனக்கெனவே பாடுகிறேன் தலைவா,
பாட உனக்கெனவே பாடுகிறேன் தலைவா.
கூறும் இசையுடனே கூடி வாழும் வேலவா,
அரோகரா ஆறுமுக ஆதிகேசவன் மருகா அரோகரா.
என்னிடம் நீ கூறாயோ,
என்னிட கூறாயோ
நீ பேச மாட்ட முருகா, நீ பேசவே மாட்ட, என்னிடம் நீ கூறாயோ,
என்னிட கூறாயோ.
இக்கூத்தின் முறை அறியாயோ.
அரோகரா ஆறுமுக ஆதிகேசவன் மருகா அரோகரா.
தண்டாயுதபாணி
ஆ ஆ
இன்னையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் நாரத பெருந்தகையார் சொன்னதைப் போல அந்த முருகனுடைய காலடியிலே இருக்க போகிறேன்.
ஆமா ஆ ஆமா.
எனக்கு அந்த ஆண்டவன் அருள் கொடுப்பார் என்று வாருங்கள் ஐயா.
ஆ
நான் சென்று வருகிறேன். டேய் பரமானந்தம்,
நாரதரே,
என்ன பூசேலி வேஷம் ஒன்றும் பலமா இருக்காது.
ஏதோ நல்லது செஞ்சிருக்கிறீங்க.
ஆமா, நன்மையில் முடியும்.
அதான் பாயிண்ட்
நாரதர் வார்த்தை பொய்யாததில்லை, நன்றா செல்வதற்கு நாய வேறில்லை.
வேறு இல்லை.
எடுப்பது கலகமா இருக்கும், சுபத்தில் முடிப்பேன்.
ஆமா. ஆ
எவ்விதமான பிணி அணுகாது.
ஆ
பின்னாடி என் திருவிளையாட பாடு பாட வைப்பார்.
அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் வந்தா போதும் சுவாமி.
கண்டிப்பாக வருவார்.
ஆகட்டும் ஐயனே.
அகோதப்படி என்றால்,
ஆ
வண்டியில் பல்லுகள் ஐயா.
ம்
அதாவது கற்பகவல்லியானது நாரத பெருந்தகையார் வார்த்தையை கேட்டு
ஆ
ஆ.
எட்டு.
முருகப்பெருமானை பூஜை மண்டபத்திலே அமர்த்தி முருகா கந்தா கடம்பா இடும்பா வடிவேலா என்று ஆராதனை செய்து கொண்டிருக்கும் நேரத்திலே ஜெயமாபுரி பட்டணம் எல்லையிலே அடங்கிய சந்தன கோபுர வீதியிலே இருக்கும்படியான கமலாதாசி நம்ம புருஷன் வெளியே போனவரை காணாமே அப்படின்னு அப்பேற்பட்ட குடியை கெடுத்த கமலாதாசி தற்பாராகிறார்.
ஆ ஆமா. நேரத்திலே ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவரால் சங்கதி அறியலாம்.
குடி.